மயில் கழுத்து.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் சூப்பரா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம். இறைவன் அருளாலே உங்களை மாதிரி அக்கா அவங்க ஆசீர்வாதத்தோடையும்.
ஓகே ஓகே. ரொம்ப ஜொலி ஜொலிப்பா இருக்கீங்களே பட்டு சேலைக்கு மத்தியில.
என்னது பட்டு சேலைகள் இப்போ வந்து என்னன்னா டோலா டோலா சில்க்கு புது மாடல், இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்த மாடல்.
ஆ, ஓகே. ம், ஓகேங்க.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
ஆ, சொல்லுங்க.
சொல்லிடவா? பாதி ரேட்டு 1500 ரூபா இருக்குது அப்படின்னா 750 ரூபா.
பாதி ரேட்டு. சரி, பாதி ரேட் கொடுக்குற உங்க கடையை பத்தி முத சொல்லிடுங்க.
நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்குது.
ம் ம்
அதுவும் விளக்குத்தூண் பக்கத்தில் கீழவாசல் அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது.
ம்
அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை இருக்குது.
ஓகே.
அது ஒரு 40-50 வருஷ கடை.
ம்,
அதனால் அதை மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது.
ஓகே.
நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், குறிப்பாக வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்கு தேவையான ஆடைகள் அனைத்துமே வச்சுருக்கோம்.
ம்,
இன்னர்ஸ்லேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் A to Z அது வச்சுருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் தனியாகவே ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிட்டோம் பக்கத்தில்.
ஓகே. ம்,
சரிங்களா? பக்கத்துலேயே ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கேருந்து பக்கத்தில் தான், ஒரு 4 கடை தள்ளி. நீங்கள் அங்கே வந்து குழந்தைகளுக்கு எடுத்துக்கலாம். குறிப்பாக நான் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வருஷம் தீபாவளிக்கு அக்கா அவங்க ஃபேமிலியோடு இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். போன வருஷம் அந்த சிரமம் இருந்துச்சு. என்னென்னா பெண்களுக்கு மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் வேற ஒரு பிளேஸில் வேற ஒரு கடைகளில் போய் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த சிரமம் இல்லை. நாங்களே ஆமாம் பண்ணி கொடுத்துட்டோம்.
எல்லாத்தையும் இங்கேயே முடி. ஓகே.
இப்போ நிறையா வந்து புது மாடல் சாரீஸு நிறைய அக்காங்க கேட்டாங்க, அண்ணா எனக்கு புது மாடல் வேணும்னே, டோலா சில்க்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க.
ம் ம்,
சூரத்தில் நேரடியாக மில்லில் போய் பூரா அவங்கள அட்டாக் பண்ணி பேசி, ஆமாம் அண்ணா எனக்கு கொடுத்தாலே கொடுங்க, கம்மியாக கொடுங்க, நாங்கள் கஸ்டமருக்கு குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி அவங்கள்ட்ட ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கோம்.
ஓகே. அட்டாக் பண்ணி. ஆ, ரைட். ஆ, ம்,
ரெண்டாவது செலக்டடாக வாங்கியிருக்கோம்.
ஓகே. ம்,
இப்போ ஒரு 100 பீஸ் 50 பீஸ் காமிக்கிறாங்க அப்படின்னா அவர் ஒரு 4 பீஸ் 5 பீஸ் தான் செலக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
என்ன இவ்வளோ பீஸை நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கள் அக்காங்களுக்கு நாங்கள் வந்து திருப்தியாக வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ நாங்கள் பார்த்து தான் செலெக்ஷன் பண்ணுவோம்.
ம், சரி.
எங்களுக்காக அந்த உதவியாக செய்யுங்க, பொறுமையாக எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டு, அதே மாதிரி எங்கள் ரேட்டுகள்லாம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள், என்ன ரேட்டுக்கு நாங்கள் விற்கிறோம், இந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோம், அப்போ இதுக்கேற்ற மாதிரி எனக்கு ரேட் போட்டு கொடுங்க அப்படின்னு ஓப்பனாக பேசி அவங்கள்ட்டே கேட்குறோம்.
ஓகே. சரி.
அவங்களும் பெரிய மனசு பண்ணி நல்லபடியாக எங்களுக்கு ரேட்டு சகாயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ சுருக்கமாக சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாக மில்லில் உற்பத்தி ஆகுதுல, அங்கேருந்து நேராக கஸ்டமர்கிட்ட வந்துடுது.
ம், ஓகே.
இடைத்தரகர்கள் யாருமே கிடையாது.
கிடையாது.
தம்பி ஒரு ஆள் தான் இருக்கே, சரியா?
ம்,
நான் ஒரு 10 ரூபா லாபத்தை வச்சு விற்றுப்பேன், அவ்வளோதான். 10 ரூபானா 10 ரூபா கிடையாது, ஒரு குறைஞ்ச லாபம் அப்படி வச்சு வித்துறேன்.
சரிங்க. ஆ, ஓகே.
ஓகே, இப்போ நான் கலெக்ஷன்ஸுக்கு போகிறேன். பேசுனா பேசிகிட்டே இருப்பேன்.
ம், காமிங்க.
அப்புறம் இந்தாருங்க, இந்த சேலை எவ்வளோப்பா?
ஆமாம். ம், எவ்வளவு?
650 ரூபா.
650. ஓகேண்ணே.
வெறும் 650 ரூபா.
ம், சூப்பர்ண்ணே, நல்ல ரேட்ண்ணே.
நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். டோலா சில்க்கு 1300 1400.
அது ரீட்டெயிலுக்கு ஒரு பீஸ்.
ரீட்டெயிலுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரியா? இந்த அடுத்த கலெக்ஷன் என்னக்கா?
இது குபேர பட்டு சேலைன்னு எல்லாரும் சொல்றாங்க, நீங்க குபேர பட்டு சேலைன்றாங்க, நீங்க டோலா சில்க்ன்றீங்க.
அது வேற, அது வேற, அது வேற, இது வேற.
அது வேற இது வேற, டோட்டலாவே வேற.
இது வந்து டோலா, டோலா சில்க்கு, டோலா காட்டன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே. டோலா காட்டன்லேயே வந்து இந்த பட்டு டைப்ல போட்டிருக்காங்க.
டோலா சில்க்கு. ஆமாம், பட்டு டைப்பில் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் துணி.
சரிங்க.
தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க, துணியை தொட்டு பாருங்க ப்ளீஸ்.
ஸோ அது வேற இது வேற. ஏன்னா அந்த டிசைன் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
எங்கள் அக்கா தொட்டு பாருங்க, துணி வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தொட்டு பார்க்க சொல்லிட்டேன்.
ஓகேண்ணே, நல்லா இருக்குண்ணே. ஆ ஓகே, நல்லா இருக்கு.
சரியா?
ம் ம்
இப்போ பாருங்க, இது வந்து வந்து இது ஒரு மாடலு.
ஓகே. ம் மாடல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குண்ணே.
ஓகேவா? விசிறி மடிப்பில் வந்துடுது.
ஓகே.
இதில் என்ன ஒரு விசேஷம் தெரியுமா?
ம்
நான் டாப்ஸ் தான் அதிகமாக போட்டு விருப்பம், நான் அப்படியே பழகிட்டேன், நான் வந்து சேலையே கட்டினதில்லை, ஆனால் எனக்கு சேலை கட்டணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சேலையை கட்டின காரணம் என்னங்களுங்க?
ஆ ம் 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 இந்த சிலை விசிறி மடி போட்டிருக்கு.
மடிப்பு நின்றுக்கும், விசிறி மடிப்பு.
ஆ ஓகே.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னால் இந்த அருக்கு பாருங்க, இந்த சேலையோட மாடல்.
ம் ஓகே, சூப்பராக இருக்கு.
இந்த அக்கா கட்டி இருக்கிறது தான் இந்த சேலையோட அழகு.
செமையாக இருக்குங்க.
எப்படி பாருங்க.
ஓகே, நல்லா இருக்கு.
ஓகேவா? இதே மாதிரி கலெக்ஷன் தான் வந்துகிட்டே இருக்கும்.
ம்
வர வர வீடியோவும் போட்டே இருப்போம். இந்த இருங்க
கலர்லாம் நல்லா இருக்கு. சூப்பர் சூப்பர் டிசைனாக வச்சுருக்காங்க.
லட்டு மாதிரி இங்கே இருங்க. இந்த அக்கா
ம்
பார்த்தீங்களா?
கேட்லாக் பாருங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பராக கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கும். இதையும் பாருங்க.
ம் நல்லா இருக்குங்க.
ஓகேவா?
நல்லா நல்ல கலர்ஸாக இருக்கு எல்லாமே. நல்லா பளிச்சு பளிச்சுன்னு.
எல்லாமே உங்களுக்கு நான் செலெக்ஷன் தம்பி பண்ணேன்னு சொல்கிறேன்ல.
ம்
என்னைய கூட கேட்டா மில்லுக்காரங்க ஹிந்தியில் கியா போல்தா பையா கியான்னு என்னமோ சொன்னா என்ன புரிஞ்சிருச்சு.
ஆ என்ன கேட்டாங்க? ஆ என்ன புரிஞ்சிச்சு?
ரொம்ப நேரம் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கியேப்பா என்னப்பா அப்படின்னா நான் சொன்னேன், எங்கள் ஊரில் லடுக்கி பூரா அவங்களுக்கு வந்து நல்ல கலெக்ஷனாக எங்கள் வீட்டு பெண்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் விவரத்தை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள சந்தோஷப்படுத்தி
ஆ சரி. ஆ ஆ சரி. ம் ஆ அவங்க மில்ல பூட்டுற வரைக்கும் நீங்க உட்காந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உட்காந்து வாங்கிட்டு இருந்தோம். அது ஒன்று அவங்க போதும் போதுன்னு ஆயிடுச்சு.
சரி. ஆ
ஒரு பக்கம் அப்புறமேலு நிறைய பர்ச்சேஸ் பண்ண உடனே தெரிஞ்சுக்கிட்டாங்க, சரி ரைட்டு தம்பி வந்து தொழிலை வந்து ஒரு அர்ப்பணிப்போட பண்ணுறாப்புல, ஆமாம் அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி. ஹார்ட் ம் ஓகே. ம் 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 இதான் பாருங்க, சூப்பராக இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
வியாபாரத்துக்காக சொல்கிறோம் இல்லைக்கா, அப்படியே கண்ணு கண்ணா ஒளிமறைவுலாம் கிடையாது.
ம் ஓகே. அதான் பெரிய பார்டருங்க. கிட்டத்தட்ட என்னது லாங் பார்டர்லேயே டபுள் பார்டர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
இது ரொம்ப விரும்புகிறாங்க, அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஓகே. சரிங்க.
எத்தனை பண்டல் வந்துச்சு தெரியுமா?
ஆ
25 பண்டல் வந்துச்சு.
சரி.
எல்லாமே போயிடுச்சா இருக்காமா? எல்லாமே போயிடுச்சு.
எல்லாமே 650 ரூபா தான்.
எல்லாம் 650 700 ரெண்டு ரகம் இருக்கு.
இப்போ நம்ம காமிக்கிறது 650 ரகமா 750?
இது நம்ம காமிக்கிறோம் 650 மட்டுமே.
ஓகே, 650. ஓகே.
சரியா?
ம்
இந்தாங்க, இது இங்கே வச்சிருவோம். இங்கே இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க,
இப்போ நீங்கள் ரெண்டு சேலை எனக்கு ஒரே மாதிரி கலரில் வேணா இந்த பாருங்க, ஒரே டிசைனு
அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ ஒரே மாதிரி செட்டாக எடுக்கிறவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்
கரெக்டாக சொல்லிட்டீங்க. இந்த கலர் பாருங்க, மயில் கழுத்து. என்ன கழுத்து?
அதுலேயே நல்ல ப்ளூ கொடுத்துருக்கனால சூப்பராக இருக்கு.
மயில் கழுத்துலே ப்ளூ.
ம் செம்மையா இருக்கு.
சூப்பர் கலருக்கா.
நல்ல கலர். கலர்லாம் பாருங்க, எல்லா கலருமே நல்லா இருக்கு.
இந்த அக்கா பாருங்க, இந்த சேலையை பார்த்துட்டீங்களா?
ம். இந்த அக்கா வேற லெவல்ல இருக்காங்களே.
இந்த வேற லெவலில் வந்து அந்த சேலையை தான் கட்டியிருக்காரு. அதனால இது மாதிரி சேலை, இதே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு.
ஓகே. ம். நல்லா இருக்கு டிசைன். ஃபுல்லாக வந்து வெரைட்டி எம்போஸ் போட்டு சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். ம், கரெக்டாக சொல்றீங்க. ம், நீங்கள் தான் அக்கா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. இந்த
ம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கு. ஃபேன்சி கலரு நீட்டாக கட்டணும், யூனிக்காக கட்டணுன்றவங்க இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இது காமிச்சிடு,
ஸோ நம்ம நாட்டு சேலை கலரும் இருக்குது, ஃபேன்சி கலர்ஸும் நிறையா இருக்குதுங்க. எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
எல்லாமே வேணும்ல. ம்,
இதுவும் ஃபேன்சி கலர் தான், நிறைய ஃபேன்சி டைப்பில் தான் இருக்குது.
செம்ம.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது 650 ரூபா இருக்கக்கூடிய டோலா சில்க் காட்டன் கலெக்ஷன். அதுலேயே வந்து வெரைட்டிஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக வந்து எம்போஸ்டு ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரியான ஹெவி பார்டர், லாங் பார்டர் எல்லாமே போட்டு உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது.
3000 ரூபாய்க்கு ஒரு சில இடங்கள்லாம் 3000 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ஆ.
ஆமாம், நான் என்ன ஒரு விஷயம் சொல்லுவேன், குறிப்பாக என்ன எல்லா அக்காட்டையும் சொல்கிற விஷயம், தயவு செய்து விசாரிங்கன்னு.
ம். ஓகே. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் ரேட்டு.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், இல்லை அப்படின்னா யூடியூப்பில் உங்களை மாதிரி சேனல் வச்சுருக்கீங்களா, இதில் நிறைய வீடியோஸ் வரும், நிறைய கடையோட வீடியோஸு.
ம். ம். ம்.
நீங்கள்லாம் சூரத்தில் இருந்து வரைக்கும் வீடியோ போட்டிருக்கீங்க.
அதெல்லாம் பார்க்கலாம். ஆமாம். ம்.
அப்போ இந்த வீடியோலாம் பார்க்கலாம், பார்த்து சர்ச் பண்ணுங்கன்றேன்.
கண்டிப்பாக. ம்.
சர்ச் பண்ணி இந்த பொருள் வந்து இவர் சொல்கிற ரேட்டு கரெக்டா, இல்லை விலை கூட சொல்கிறா அப்படி அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க.
ம். ஓகே. ம்.
என்கிட்ட சப்போஸ் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாங்காதீங்கன்னு.
ம். ம்.
என்ன சொல்லுவேன்?
வாங்காதீங்கன்ட்டாரு அண்ணன்.
வாங்காதீங்கன்னு. கூட இருந்தால் வாங்க வேண்டாம், குறைச்சிருந்தா மட்டும் வாங்குவேன்.
ம். இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு.
உங்கள் நலன் எனக்கு முக்கியம் இல்லையா, எங்கள் கஸ்டமரோட நலன்.
ஃபுல்லாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களாம்
ஃபுல்லாக வந்து எனக்கு டிசைன் வேணுன்றவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஃபுல்லாக டிசைன்.
ஃபுல்லாக டிசைன் தெரியணுன்றவங்க.
இங்கே இருங்க அக்கா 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 கரெக்டாக சொல்லிட்டா.
ம்.
இந்த இருங்க, இங்கே வருங்க அக்கா.
ம். இதான் நல்ல கலர்.
எப்படிக்கா எப்படி இருக்கு?
ஸோ எல்லோலே வந்து ஒரு கோல்டு, எல்லோ கோல்டுன்னு சொல்லலாம்.
ம்,
இதை அழகா இருக்கு பாருங்க டிசைன் எல்லாமே. என்னண்ணே ஒரே ஹார்ட்டினா இறக்கிருக்கீங்க.
எப்படி இருக்கு?
ஆ, சூப்பராக இருக்கு.
பூரா விரும்புகிறாங்கல்ல, நான் என்ன செய்யட்டேன்?
Okay okay.
எதாவது தானே கேட்குறாங்க அக்கா அங்கே போ.
எல்லாமே டிசைன்ஸ் இதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்த்தது தான்.
இப்போ இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடுது. இதில் ஒரு ஜோக்கு தெரியுமா?
ம். என்னது?
இதில் வந்து இவங்க இருக்காங்கல்ல, நம்ம டீச்சர்ஸ் அக்காக ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இப்படி வந்தால் எப்படி எடுத்துகிட்டு போயிடுவா ஒரு கட்டை, தம்பி இந்த கட்டை போடு, ஏக்கா கலர் பார்க்கலையா, செலெக்ஷன் பண்ணலையானா போதும்பா, கலர் பூரா நீங்கள் எப்படி வாங்கிட்டு வருவீங்க எங்களுக்கு தெரியும், 6 6 கலர், இந்த 6 6 கலராக இருக்குது, எங்கள் இதுக்கு மேலே நாங்கள் என்னத்தை செலவழிச்சு நேரத்தை வேஸ்ட்டாக்க செலெக்ஷன் பண்ணி அப்படின்னு.
ஆ. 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 என்ன பண்ணுறாங்க? ஆ. அப்படியா? ஆ. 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 டயம் இல்லைப்பா சூஸ் பண்ணுற அளவுக்கு டக்குன்னு போட்டு விடுங்கன்றாங்க. ஆ. ஆ. சரிங்க.
இங்கே பாருங்க எப்படி சொன்னா சொல்ல, இங்கே பாருங்க, முன்னால் கேட்லாக் இருக்குனால தெரியாது, அதனால் இப்படி காமிக்கிறேன்.
ம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரிண்டட் எம்போஸ் ஒர்க் போட்டிருக்குது.
ம்,
நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில், அதனால வேற லெவல் லுக்காக, செம்ம லுக்காக தெரியும். சூப்பராக இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த மாதிரி இப்படி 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 கட்டா எடுப்பா இப்படி இருப்பா.
ம். ஹோல்சேலுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட்டு கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேலில் ஒரு விஷயம் என்ன பண்ணி கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷலே.
கண்டிப்பாக ரீட்டெயிலே நம்ம wholesale ரேட்டு மாதிரி தான் கொடுக்குறோம்.
செமையாக இருக்கு பாருங்க. ம்.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஐட்டம்ஸ் ஃபுல்லாக சூப்பர் சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்காக்கா?
எல்லாமே நல்லா நல்ல கலர்ஸு, நல்லா நல்ல டிசைன்ஸு,
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தரமாக இருக்குங்கக்கா. வியாபாரத்துக்காக சொல்கிறதே கிடையாது.
செமையாக இருக்கு பாருங்க. இன்னும் என்னென்ன ஐட்டம் இருக்குது இதில்? நிறையா இருக்கா?
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் நான் ஒவ்வொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கலாம்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, கண்டிப்பாக. ஏன்னா இன்ன வரைக்கும் நீங்கள் பண்ணவே இல்லைல்ல.
பண்ணவா?
எல்லா டிசைன்லையும் ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க, பார்த்துருவோம்.
பார்த்துருமா?
ஆமாம்.
எல்லா டிசைன்லேயும் காட்டினா எப்படிக்கா?
ம், அதாவது இப்போ இதில் ஒன்று காமிங்க, அப்புறமா வந்து இந்த லாங் பார்டரில் ஒன்று காமிங்க.
டைம் வீடியோவில் இருந்தால் பாப்பாங்களா வீடியோ? சரி
ஸோ அந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் செலக்டிவாக ஓப்பன்
சரி, அந்த எது இதில் கலர் நீங்களே சொல்லுங்களேன்.
இந்த கலர் ஓப்பன் பண்ணுங்க, இந்த டிசைனில். அடுத்ததாக வந்து இது ஓப்பன் பண்ணுங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம், சரி.
Wow, super.
சேலை வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ம்,
ஏறு முந்தானை என்னாண்ணே
செம்மையாக இருக்கு. இது பாருங்க சாரி சூப்பராக இருக்கு. ம், முந்தானே.
என்னாண்ணே முந்தானை
ம், செம்மையாக இருக்குங்க.
இங்கே இருக்கு. உடம்பு என்னது?
நல்லா இருக்கு பாருங்க சேலை,
உடல் பகுதி கட்டினா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு.
தரமாக இருக்கும். எப்படி இருக்கும்?
எவ்வளோ லாங் வியூ நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, செம்மையாக இருக்கு,
கொடுத்துருக்கீங்களா? இப்போ இன்னொன்று செய்கிறேன் பாருங்க தம்பி, உங்களுக்காக எப்படி இங்கே பாருங்க.
சூப்பராக இருக்கு. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்குங்க சார்.
இது எப்படி இருக்கு? அது முந்தானையா?
ம் ம், செம்மையாக இருக்குங்க.
இது உடம்பா? சரியா போச்சா? எப்படி இருக்கு இந்த சேலை? எவ்வளோ? இப்போ தான் சொல்லணும் ரேட்டை.
650 ரூபா தாங்க, வெறும் ஒன்லி 650 ருபீஸ்.
வெறும் 650 ரூபா. அதை சொல்லுங்க. 1650 நினச்சிடப்புறம்.
கலர்ஸ் பாருங்க, செம்மையாக இருக்குங்க.
பார்டர் அப்படியே இருங்க. பார்டர் எப்படி?
அதுவும் இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து நல்லா அழகா பெரிய பார்டர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக சின்ன பார்டராக நீட்டாக இருக்குது. கட்டியிருக்கும் போது வேற லெவல் லுக்கு கொடுக்கும். ஃபுல்லாக வந்து ஹார்ட் அண்ட் டிசைன்றதுனால ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நல்ல யூனிக் கலெக்ஷனாக இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கலர் நீங்களே சொல்லுங்க.
ஓகே, இந்த ஃபேன்சி கலர் கூட ஓப்பன் பண்ணுங்க.
எதுக்கா?
இது ஆ,
இதான் ஃபேன்சி சூப்பருக்கா. உங்களுக்கு பிடிச்ச கலராக சொல்றீங்களா, கஸ்டமர் பிடிக்கிற மாதிரி சொல்றீங்களா?
ஸோ குத்து மதிப்பாக சொல்கிறது தான். கஸ்டமருக்கு பிடிக்குதா என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்,
நல்ல சேலையாக ஓப்பன் பண்ணோமா இல்லை எப்படின்றத.
ஆ,
ஓ சூப்பர்.
நீங்கள் சொன்னால் நான் செஞ்சிருக்கேன், அவ்வளோதான் தம்பி. என்னக்கா உங்கள் பேச்சுக்கு அப்பீல் கிடையாது. ஏன்னு கேளுங்க, மக்கள் ரசனையே தெரிஞ்சால் நீங்கள் ஒரு யூடியூபர்.
ஏன்? ம் ம், யூடியூபர்.
யாரு? ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, இது உடம்பா.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. ஸோ குத்து மதிப்பாக நான் ஓப்பன் பண்ண சொன்னது உண்மையிலே சூப்பராக இருக்கு.
அதே நேரத்தில் இது வந்து முந்தானை.
ஓகே, செம்மையாக இருக்கு பாருங்க.
இது அப்படியே உங்களுக்கு ஏற்கனவே ஓப்பன் பண்ணி காமிச்ச மாதிரி அப்படியே காமிச்சிட்டா, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
நல்ல ஹெவி. ஃபுல்லாக அப்படியே காமிச்சிருங்க, பார்த்துருவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக. வாவ்,
எப்படி
நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க சேலை, சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில்
எப்படிக்கா?
அதான் அதான் வேற லெவலில் இருக்குது.
ஏய் எப்பட்றா 650 ரூபாய்க்கு எப்பட்றா அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்படிக்கா?
ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷனாக இருக்குது.
ம்
நல்ல ரேட்டுங்க, நல்ல ரேட்டு.
அக்கா செலெக்ஷன் பண்ண கலரு
இங்கே பாருங்க, பார்டர்லாம் சூப்பராக இருக்குது. அந்த பல்லு டிசைன்ஸ்லாம் ராயலாக இருக்கும்.
ராயலாக இருக்கும். ம்
அவர் சொன்ன மாதிரி செம ராயலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் தான் உடச்சி காமிக்க முடியாத மக்களே, கடைக்கு வந்துடுங்க, டக்குன்னு அள்ளிட்டு போயிருங்க.
அடுத்த கலர் கட்டவாக்கா?
அடுத்து நீங்களே ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, பார்த்துருவோம்.
என்னோட சாய்ஸ் குட்டிகளா?
உங்கள் சாய்ஸ்க்கு ஒன்று ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
என்னோட சாய்ஸுக்கு வந்து எனக்கு எப்போவுமே பிடிச்ச கலர் வந்து ஐயோ 2-3 கலர் பிடிச்சிருக்குக்கா.
தேடுங்க தேடுங்க. அப்போ அதில் ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணி உடச்சிருங்க.
ஒன்று மட்டும் உடச்சிடவா?
ஆமாம்.
சரி இருக்கட்டுமா?
சரி.
இது எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கலரு.
ஓ,
எங்கள் அம்மா எப்போ போனாலும் இந்த சிந்தாமணி இந்த என்ன கலரு இந்த மாதிரி தான் இங்கே விரும்புவாங்க.
மயில் கழுத்து கலர். சூப்பர். நல்ல வீடியோக்கு கலர் சூப்பராக இருக்குங்க அந்த கலர்.
இந்த அறுபது
இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைன் போட்டிருக்கு. சேலை சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க.
எப்படி பத்திலா? வேற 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 லெவலு
ஸோ உங்களுக்கு டைமண்ட் டிசைன் போட்டிருக்கனால நல்லா இருக்கு. அதே சமயத்தில் விசிறி மடி போட்டிருக்கனால மடிப்பு சூப்பராக வரும். சேலை ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கு.
அக்கா. கோச்சுக்கிறாம இந்த சேலை நீங்கள் வந்து அந்த இதோட தான் தொட்டு பார்த்தீங்க, விசிறி மடி போட.
ஆமாம்.
இப்போ எடுத்து தொட்டு பாருங்க, நல்லா சென்டர் பிளேஸில் போட்டு எப்படி இருக்கு?
ஓகே, இப்போ பார்த்துருவோம். செமையாக இருக்குங்க, நல்லா இருக்கு.
சாப்பிட்டா இருக்கா? உடம்புல கட்டுறது தெரியுமா?
உங்களுக்கு வந்து மடிப்பு நல்லா நிற்கும், நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து காட்டன் மிக்சிங்கில் இருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மேற்கவே வெறுக்காது. ஸோ டோலா காட்டன் தானே இது, அதனால உங்களுக்கு வந்து கசகசன்னு ஃபீல் ஆகாது, நீட்டாக கட்டிக்கலாம்.
டோலா மெயினாக வந்து பட்டுச்சேலை லுக்கு கிடச்சி. என்னது?
கண்டிப்பாக பட்டு சேலை லுக்கில் நீங்கள் நல்லா கட்டிக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு.
ஓகே,
இதே மாதிரி பாருங்க, இந்த கலரையும் காமிக்கிறேன். இது யாருக்காக?
ஸோ அதே டிசைனில் ஓகே.
மக்களுக்காக இந்த கலர்.
இதெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு சாமி கும்பிட்றதுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா வந்து red maroon with yellow super combo.
மாக்கா அழகுடா,
உடைங்க பார்ப்போம்.
அழகு சூப்பராக இருக்கா?
இதுவும் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த பாருங்க
இதுவுமே உங்களுக்கு வந்து சேம் ப்ரைஸ் தான். அப்புறம் நம்ம உடச்சது உடச்சி காமிக்கிறது காமிக்காது எல்லாமே வந்து 650 650 மட்டும்தாங்க.
எப்படி இருக்கு.
Only 650 rupees.
பாருங்க, இதுதான் சேலை.
ம். உங்க பாட்டை பாடியாச்சு.
ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை.
சூப்பர் சூப்பர் சேலை.
ஓகேவாக்கா?
இங்க பாருங்க.
செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்.
ஓகே, நல்லா இருக்குண்ணே.
ஓகேவாக்கா? ஓகேவாக்கா?
ஓகேண்ணே, நல்லா இருக்கு.
ஆமாக்கா, நம்ம பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சுச்சா?
ம். ஆமா, நீங்க தான் எல்லாத்துலயும் பாடிடுவீங்கல்ல, அப்புறம் தெரிஞ்சிரும்ல.
ம்,
ஆ.
பாட்டு பாடாமல் இருக்க முடியல. ம் அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஆமா. எவ்வளோண்ணே?
450 ரூபா.
450 ரூபா தான்.
அடிச்சு நொறுக்குது பாருங்க.
சூப்பர்ண்ணே.
இந்தா இருங்க, இந்த அக்கா, இந்த அக்கா, இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடல்.
ம். காப்பர் பூரா செமையா இருக்கேண்ணே.
எந்த அக்கா?
ஹோட்டலில் இருக்கு அக்கா.
இந்த அக்கா போட்டால இருக்க அக்கா.
ம்.
கரெக்டாக சொல்லிட்டீங்களே.
சூப்பராக இருக்கு பாருங்க.
450 ரூபாய்க்கு சேலையை பாருங்க.
ம்.
அதாவது காசு பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், உண்மையா பொய்யாக்கா?
கரெக்டு தானே,
செலவழிக்கிறது
ஈஸி தான்.
ஈஸி, எப்படி வேணா செலவழிக்கலாம். இருங்க,
ஸோ இதெல்லாம் வந்து wholesale ரேட். இந்த 450 ரூபான்றது ரேட்டுங்க.
450 ரூபாய் சேலையை பாருங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, இந்த பொருள் வாங்கும்போது கரெக்டாக 4 இடத்துல விசாரிச்சிடுங்க.
இதே ரீட்டைல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ம். ம். Okay okay. So இது வந்து ரீட்டைல் ரேட்டுங்க. wholesale விலையில ரீட்டைலில் கொடுத்துட்ருக்காங்க.
இது வந்து ரீட்டெயில் ரேட்டு எப்படி இருக்கு பாருங்க. புடவை பார்த்தீங்களா?
ம்.
இதுலேயே கலர்ஸ் பாருங்க,
பூரா சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குங்க.
இங்கே பாருங்க,
எல்லாமே நல்லா வேற லெவல் கலர்ஸ் தான்.
வேற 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 லெவலு. என்னக்கா
எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தி உங்களுக்கு குஞ்சம் ஒர்க் வச்சு வந்திருக்கு. சேலை பார்க்கவே நல்லா அழகான லுக்கான சேலையா இருக்கு.
இங்கே இருங்க, 450 ரூபா. நம்புவீங்களா?
லோ பட்ஜெட்ல சூப்பர் கலெக்ஷன் தான்.
நம்புவீங்களாக்கா?
இதை சொல்றீங்கல்ல, நம்பணும்ல.
சொல்கிறாங்களா? நம்பித்தான் ஆகணும் அக்கா, எல்லா அக்காவும் தான்.
Okay super. அதே டிசைன்ஸும் நிறையா இருக்கானே.
ம் சரி, இது வந்து வீடியோவில் காமிக்கிற கம்மிக்கா,
ஓகே. ஆ, டிசைன் நிறையா இருக்கு.
நிறையா இருக்குது.
ஓகே.
இந்த அக்கா அங்கே எடுத்துக்கிட்டு இருக்கா பாருங்க.
ம், இதான் எடுக்கிறாங்களா?
பூரா டோலா காட்டுன்னு, போடா டோலா சில்க்கு.
ஓகே. ம். ம்.
இந்த வருஷம் தீபாவளி மாடல். இங்கே கீழே பாருங்க எப்படி பிறக்கிறாங்கன்னு.
ம்.
இது பூரா 3 சேலை 500 ரூபா.
ஓ, 3 சேலை 500 ரூபா.
3 சேலை 500 ரூபா.
பூனமா?
உட்காந்து சம்பளம் கொட்டி உட்காந்து பறிக்க வேண்டியதான்.
சரி சரி சரி.
ஆமாம், என்னக்கா இந்த அவரை காமிப்பீங்களா வீடியோவில்?
பூனமா பூரா?
இந்த தம்பி வெரி குட். இந்த வெக்கப்பட்டான், வெக்கப்பட்டுட்டேன், வெக்கப்பட்டுட்டேன் தம்பி.
ம். ம். சரி, இது ஃபுல்லாக பூனமா? 3 சேலை 500 ரூபா.
3 சேலை 500 ரூபா பூனம் சாரீஸு.
ஓகேங்க.
அது போக வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் வச்சது, இது எல்லாமே இருக்கு.
ஆ. ஓகே. ம்.
சூப்பராக கலெக்ஷன்ஸ் பிரமாமா இருக்கா.
ம்.
சும்மா நான் வியாபாரத்துக்காக சொல்கிறது இல்லை, நீங்கள் பார்த்துக்குங்க.
ஓகே.
அந்த அக்கா இருக்கா, தான் கண்ணுக்குன்னா கேட்டுக்குங்கன்றேன்.
ம்.
450 ரூபானே.
இது வந்து டோலா பட்டு, டோலா சில்க்கு பட்டு மாதிரி மாடலு, ஆனால் சாஃப்டாக இருக்கும். கட்டினா பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
கலர்லாம் பாருங்க, சூப்பர் கலராக இருக்கு.
இந்த லுக்கு கிடைக்கும். அக்கா இங்கே பாருங்க இந்த சேலையை.
ம்.
இல்லை வித்து ப்ளவுஸு எல்லாம் வந்துருங்க.
ம்.
இது வந்து முந்தானை குஞ்சம் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கா பாருங்க.
ஓகே.
முந்தானைக்கே சரியாக போச்சு.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, 450 ரூபா. தயவு செய்து 4 பக்கம் விசாரிச்சிருங்க ப்ளீஸ்.
ஓகே. ம். செமையாக இருக்குங்க.
நான் சொல்கிற விஷயம் தம்பி சொல்கிறது கோச்சுக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சு எடுங்கன்னு சொல்கிற கோவம் வருதா உங்களுக்கு? இல்லை இல்லைக்கா.
அப்படிலாம் இல்லைங்க.
ம். ஏன்னு கேளுங்களேன், உழைக்கிற பணம் செலவு எப்படின்னா பண்ணலாம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜிபேல பண்ணலாம், ஃபோன்பேல பண்ணலாம், கார்டை ஸ்வைப் பண்ணி செலவு பண்ணலாம், ஏடிஎம் கார்டில் பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
ஆனால் உழைக்கணும், உழைச்சா தான் பணம் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அக்கா உங்களுக்கு இந்த வட்ட தீபாவளிக்கு வேற லெவலில் புது கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்கோம்.
ஓகே.
இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணிடுறேன்.
ம்.
கோச்சிக்கிறாங்க, என்னடா சாரீஸ் கலெக்ஷன் காட்டும் போது இதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு கோச்சிக்கிறாங்க. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு.
ஓகே. ம்.
உங்களுக்காகவே நிறைய கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இணங்க நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் டாப்ஸு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக, ஆஃபீஸுக்கு போகிற அந்த நம்ம அக்காங்களுக்காக, தங்கச்சிகளுக்காக, எல்லாத்துக்காகவும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வேற லெவலில் வந்திருக்கு.
ம்.
இதுக்கு முன்னால் நீங்கள் வருஞ்சோயில பார்த்த கலெக்ஷன்ஸ் வேற, இனிமேலும் இப்போவும் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வேற. ஏன் கேளுங்க, மக்கள் வந்து நிறைய பேர் 4 நாளைக்கு ஒருக்க எங்கிட்ட ஜவுளி எடுக்க வர்றாங்க. எத்தனை நாளைக்கு ஒருக்கா?
4 நாளைக்கு ஒரு.
4 நாளைக்கு ஒருக்க.
ஆ.
தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, ரம்ஜானுக்கு, கிறிஸ்துமஸுக்கு இப்படி எடுக்கிறது கிடையாது.
ம். ம்.
4 நாளைக்கு ஒருக்க வர்றாங்க. அப்போ அவங்க சொல்கிற என்ன தெரியுமா, தம்பி போன வாரம் வந்தேன், ஒரு 4 நாளைக்கு முன்னால் அக்கா வந்தேன், வந்து பார்க்கும்போது இதே கலெக்ஷன் இருந்துச்சு, இப்போ அதே கலெக்ஷன் தான்ப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு.
ம். ம். ம்.
அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேரடியாக மில்லில் டைரெக்டாக போய் பலவிதமான கலெக்ஷன்ஸ், புது புது டிசைன்ஸு.
ஓகே. ம்.
நான் ஆரம்பத்தில் நினச்சது நம்மகிட்ட ஒரு லோ ரேஞ்ச் ஐட்டம் மட்டும்தான் மக்கள் வாங்குவாங்க போல், நம்ம அந்த மாதிரி விற்று பழகிட்டோம் குறைந்த லாபத்தில் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்.
சரி. ம்.
இப்போ அவங்க எதிர்பார்க்குற என்ன தெரியுமா, நாங்கள் ரேட்டை பார்க்க மாட்டோம், எங்களுக்கு கலெக்ஷன் தான் முக்கியம், ரேட்டு நீங்கள் எப்பவும் கம்மியாக கொடுப்பீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். சரி. ம்.
அதனால் இந்த ரேக்கு, இந்த அது என்னது ப்ரேஸ் டேக்கு, இதெல்லாம் நாங்கள் பார்க்குறது இல்லை, பார்க்கவும் மாட்டுறாங்க. நானும் பார்த்துட்டேன், அந்த மாதிரி பார்க்க மாட்டுறாங்க. அவங்களுக்கு தேவை கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக கொடுங்க, எங்களுக்கு வேறு வேறு வெரைட்டிஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம்.
அவங்களுக்காக அவங்க வேண்டுகோளுக்கு என்னங்க, இப்போ டாப்ஸ் கலெக்ஷனாக இருக்கட்டும், சாரீஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வேறு லெவலில் சூப்பராக இறக்கியிருக்கோம்.
ஆ.
நான் வாயில் சொல்லிகிட்டே இருந்தால் பத்தாது. ஒரு தடவை நீங்கள் நேராக விசிட் பண்ணி ஒரு பீஸ் மட்டும் எடுக்கிறது கூட வந்து நீங்கள் தாராளமாக பாருங்கள். இதோட ரேட்டை பாருங்கள், இதோட கலரை பாருங்கள், டிசைன்ஸை பாருங்கள், வந்து நல்லா சுற்றி பாருங்கள். உங்களுக்கு வேறு மாதிரி லெவலில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப மக்கள் நல்லாவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகேண்ணா, thank you.